வணக்கம் Lanka4 நேயர்களே, மீண்டும் ஒரு செய்தியோடு சந்திக்கின்றோம். இந்த செய்தி ஒரு சர்ச்சையான செய்தியாக அமைகிறது. தயவு செய்து இச்செய்தியால் யாராவது மனம் நோகடிக்கப்பட்டால், யாருடைய மனமாவது நோகடிக்கப்பட்டால் தயவு செய்து மன்னித்துக் கொள்ளவும். ஆம், இதுவும் ஒரு பிரதேச வேறுபாடான செய்தியாக அமைகிறது. யாழ்ப்பாணத்திலே என்பிபி கட்சியினுடைய வெற்றி நிச்சயிக்கப்பட்டதன் பிற்பாடு, அதாவது என்பிபி கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களாக தேர்வு செய்யப்பட்டதன் பிற்பாடு, அதுவும் தேர்வு செய்யப்பட்டதன் பிற்பாடு கடற்துறை அமைச்சராக திரு சந்திரசேகர் அவர்களை நியமித்ததன் பிற்பாடு யாழ்ப்பாணத்திலே அடிப்படைவாதமாக இருக்கின்ற, யாழ்ப்பாணத்திலே இருக்கின்ற யாழ்ப்பாணத்தார் என்று கூறப்படுகின்ற யாழ்ப்பாணத்திலே இருக்கின்ற, அதாவது ஒட்டுமொத்தமான மலையக மக்கள் மற்றும் மற்ற மக்கள், வடக்கு கிழக்கு மக்கள், வடக்கு மக்கள் என்று இல்லாமல் மலையக மக்கள் தவிர்ந்த மற்றைய ஒரு சிலரால் ஓரங்கட்டப்படுகின்ற என்பிபி கட்சியின் அங்கம் வகிக்கின்ற மலையக மக்கள் தொடர்பாக மலையக பரம்பரையிலே வந்த சந்திரசேகர் அவர்கள் சற்று ஓரங்கட்டப்படுகிறார்கள் என்பது நாங்கள் அறியக்கூடிய விடயமாக இருக்கிறது. அவர் என்பிபி கட்சியின் ஊடாக கடல் தொழில் அமைச்சராக வந்ததும், யாழ்ப்பாணத்திலே அவருடைய நகர்வுகள் யாழ் வைத்தியசாலையாக இருந்தாலும் சரி, யாழ் வைத்தியசாலைக்கு செல்கின்ற பொழுது அங்கே இருக்கின்ற சத்தியமூர்த்தி அவர்களும் மலையக மக்கள் தொடர்பான ஒரு பரம்பரையில வந்தவர் என்பதாலும், அத்தோடு கூட அவருடைய நகர்வுகள், சில சில முன்னெடுப்புகள், மற்றவர்கள் செய்யாத ஒரு சில விடயங்களில் செய்வது, சில விடயங்களில் சிலர் அவர்களை பிரதேச வேறுபாடு காட்டினாலும் கூட அவர்களோடு கை கொடுத்து அவர்களை அரவணைத்து செல்கின்ற போக்கு எல்லாம் பொறுக்க முடியாமல் ஒரு சில விடயங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஒரு சிலர் வடக்கை சார்ந்தவர்களாக இருக்கலாம், அவர்களின் ஊடாக இவர் துவேச ரீதியாக ஓரங்கட்டப்படுகிறார் என்பது நாங்கள் ஓரளவுக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அத்தோடு கூட அதற்கு வலுச்சேர்க்கின்ற முகமாக இந்தியாவினுடைய ஆளுமை யாழ்ப்பாணத்திலே இப்பொழுதல்ல, பல காலங்களாக, பல வருடங்களாக 2009க்கு பிற்பாடு படிப்படியாக இப்பொழுது அதிகரித்து கொண்டு வருவதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதற்கு ஒரு உறுதுணையாக அல்லது ஒரு எடுத்துக்காட்டாக நாங்கள் கூறுவதாக இருந்தால், யாழ்ப்பாண கலாச்சார மையத்தை திருவள்ளுவர் கலாச்சார மையமாக பெயர் மாற்றம் செய்ததற்கும் அதற்கு உடந்தையாக சந்திரசேகர் அவர்கள் இருந்தார்கள் என்றும் ஒரு சர்ச்சையான செய்தி பரப்பப்பட்டது. அவர் கூட அது தன்னுடைய பார்வைக்கும் தவறாகத்தான் இருக்கிறது என்று கூறியிருக்கிறார். அதாவது அங்கே பொறிக்கப்பட்ட பலகையிலே முதலாவதாக ஆங்கிலத்தையும், இரண்டாவதாக சிங்களத்தையும், மூன்றாவதற்கு தமிழ் சென்றதையும் இட்டு அவர் கூட கவலைப்பட்டிருக்கிறார். திரை நீக்கம் செய்ததன் பிற்பாடுதான் தான் கவனித்ததாகவும் கூறியிருக்கிறார். அதே வேளையிலே இது இந்தியாவினுடைய ஆளுமை, அதாவது யாழ்ப்பாணத்திலே NPP கட்சியினுடைய ஆளுமை, அதுவும் மலையக மக்கள் தொடர்பான பரம்பரையில் வந்தவர்களுடைய ஆளுமை இருக்கின்ற காரணத்தினால் அவர்களோடு இணைந்து இந்திய அரசு சற்று யாழ்ப்பாணத்தை கையகப்படுத்துவதற்கு முனைவதாகவும் ஒரு சில அரசியல்வாதிகள் சர்ச்சையான செய்திகளை இந்த திருவள்ளுவர் கலாச்சார மையம் என்ற ரீதியிலே அமைக்கப்பட்ட பேருக்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். அந்த எதிர்ப்பின் பிற்பாடு இப்பொழுது யாழ்ப்பாண திருவள்ளுவர் மையம் என்று மாற்றப்பட்டிருக்கிறது. அதற்கு உறுதுணையாக, அதுக்கு உடந்தையாக, அதை மாற்றுவதற்கு முன்னிலையில் நின்று நகர்ந்தவர் சந்திரசேகர் அவர்கள் என்று கூறப்படுகிறது. காரணம், அதை அப்படியே விட்டால் மேலும் இந்த புகை கிளம்பும், இந்த நெருப்பு எரியும், இதனால் பிரதேச வேறுபாடுகள் யாழ்ப்பாணத்திலே அதிகரிக்கும் என்ற, மறைமுகமாக அதிகரிக்கும் என்ற ஒரு ஐயப்பாடும் என்ற ஒரு சந்தேகமும் என்ற ஒரு பய பீதியிலே தான் இதை செய்தார்கள் என்றும் கூறப்படுகிறது. அதே வேளையிலே சந்திரசேகர் அவர்களுக்கும் இந்திய தூதரகத்துக்கும் மிக மிக தொடர்பு இருக்கிறது. அவர்களோடு இவர்கள் அதிகமாக நேரத்தை செலவிடுகிறார்கள். அதனூடாக யாழ்ப்பாணத்திலே இந்திய வம்சாவளி என்று கூறுவதை விட இந்தியா சற்று தலை தூக்குவதற்கும் அங்கே ஆளுமை செலுத்துவதற்கும் சில சில விடயங்களிலே முடிவெடுக்கின்ற, மறைமுகமாக முடிவெடுக்கின்ற சக்தியாக மாறுவதற்கும் அபாயம் இருப்பதாக ஒரு சிலர் கூறிக்கொள்கிறார்கள், ஒரு சில ஊடகங்களும் கூறிக்கொள்கிறது. அந்த வகையிலே சந்திரசேகர் அவர்கள் இப்பொழுது கையில் எடுத்திருக்கின்ற சவாலான விடயம் மீனவர் பிரச்சனை, இலங்கை இந்திய மீனவர் பிரச்சனை. இந்த இலங்கை இந்திய மீனவர் பிரச்சனையை சரியாக கையாண்டு அவர் இந்த மீனவ பிரச்சனைகளில் வெற்றி பெறுவாராக இருந்தால், ஏற்கனவே டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் செய்ய முடியாத விடயங்களை பலவற்றை இவர் செய்வாராக இருந்தால் நிச்சயமாக மேலும் மேலும் இவருக்கு ஆதரவு இந்திய மீனவர்களிடையும் தமிழ் இலங்கை மீனவர்களிடையும் கிடைக்கும். அதே வேளையிலே மறைமுகமாக இவருக்கு இந்தியா ஆதரவு வழங்குகின்றது, அனுசரித்து போகிறது. அவரை அங்கே யாழ்ப்பாணத்திலே மிகைப்படுத்தி அந்த யாழ்ப்பாணத்திலே அவருடைய ஆதிக்கத்தை பலப்படுத்துவதற்கு இந்தியா முனைகிறது என்று ஒரு குற்றச்சாட்டும் விரைவில் எழ இருப்பதாக, அந்த அபாய மணியும் அடிப்பதாக, அடிக்கப் போவதாக நாங்கள் கருதக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையிலே நாங்கள் எதுவாக இருந்தாலும் பிரதேச வேறுபாடு என்பது தவறான விடயம். சந்திரசேகர் அவர்கள் முழுமூச்சாக யாழ்ப்பாண மக்களுக்கு நன்மை பயக்க வேண்டும் என்று அவர் பாடுபடுவதும் அவர் விட்டு கொடுத்து போவதும் அனைவரோடும் இணைந்து செயற்பட வேண்டும். இனம் மத பேத பிரதேச வேறுபாடு மற்றும் சாதி வேறுபாடு மற்றும் நாட்டு வேறுபாடு, அதாவது இந்தியர் இலங்கையர் என்ற வேறுபாடின்றி நியாயம் தழைத்தோங்க வேண்டும். யாழிலே இருக்கின்ற மக்களுக்கு நல்லது கிடைக்க வேண்டும், நல்ல முடிவுகள் கிடைக்க வேண்டும், மீனவர்களுக்கு நல்ல விடயம் கிடைக்க வேண்டும் என்று அவர் அயராது பாடுபடுவதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. மேலும் இருந்து நாங்கள் தொடர்ந்தும் பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகின்றது, என்ன நடக்கும், என்ன நடக்க வேண்டும் என்பதையும் நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் நிச்சயமாக சந்திரசேகர் அவர்களின் ஊடாக நல்லது நடக்கும் என்று Lanka4 ஊடகம் கருதுகிறது. தொடர்ந்தும் இப்படியான செய்திகளை பார்ப்பதற்கும் கேட்பதற்கும் எங்களுடைய யூடியூப் சேனலில் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். உடனடியாக செய்திகள் கிடைப்பதற்கு இப்படியான புதிய கோணத்திலே புதிய செய்திகளை நேர்மையாகவும் எந்தவித பக்கச்சார்போ பிரதேச வேறுபாடோ ஜாதி மத பேதம் இல்லாமல் அனைவருக்கும் பொதுவான ஒரு செய்தியை, யதார்த்தமான செய்திகளை அறிவதற்கு எமது முகநூல் பக்கத்தையும் லைக் செய்யுங்கள். தொடர்ந்தும் இணைந்திருங்கள் Lanka4 ஊடகம்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.